அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கூஸ் வாத்துகள் மற்றும் வாத்து குஞ்சுகள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 4 ஜோடி குஞ்சுகள் இருக்குதுங்க. அதில் பார்த்திங்கன்னா 3 ஜோடி வெள்ளையும் ப்ரௌன் கலரில் ஒரு 4 மாதமான ப்ரௌன் கலர் வாத்து குஞ்சுகள், கூஸ் வாத்து குஞ்சுகள் ஒரு ஜோடி இருக்குதுங்க. அது போக 3 ஆண் வாத்துக்கள் நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குதுங்க. அதில் 2 வந்துட்டு ப்ரௌன் கலருங்க, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனும் ஒயிட்டும் மிக்சிங் ஆன மாதிரி இருக்குங்க. நம்ம வாத்துகள் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட்டு வந்துட்டு ஜோடி 2200 ரூபாய்க்குமே, ப்ரௌன் கலர் வந்துட்டு 2800 ரூபாய்க்குமே, அடல்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆண் வாத்து 2000 ரூபாய்க்கும் நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், இந்த குஞ்சுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5லேருந்து ஒரு 60 நாளுக்குள்ளே தான் இருக்கும் வயசு. அதாவது 2 மாதத்துக்குள்ளே தான் இந்த வெள்ளை குஞ்சுகளுக்கு வயசு இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி 2200 ரூபாய்ங்க. அதே அந்த ப்ரௌன் கலர் இல்லைன்னா ஃபான் கலர்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா 2800 ரூபா வருதுங்க. அது போக ஆண் வாத்துக்கள் ஒரு வாத்து 2000 ரூபா வருதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்மளது பார்த்திங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸில் தான் மேய்ஞ்சிட்ருக்குதுங்க. இது அதிகமாக புல் வகைகள் செடிகளை தான் அதிகமாக சாப்பிட்றதுனால வெளியில் தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது என்னன்ட்டு. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்புக்கு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரூட்டில் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறேங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுமோ அந்த ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்குறேங்க. நம்ம சேனலுக்கு மேலும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.